அவர் ஜாதியை ஒழிச்சாரு, இவர் ஜாதியை ஒழிச்சாரு அப்படின்னு சொன்னீங்களே, அரசாங்க பதிவேட்டுல நானூத்தி எண்பது ஜாதி இருக்கு அப்படின்னு காட்டுது. யாரு எந்த ஜாதியை ஒழிச்சாங்கன்னே தெரியல. ஆயிரம் தென்னை மரத்தை வெட்டி கள்ளுக்கடையை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னீங்களே, இந்த வருஷம் பொங்கலுக்கு டாஸ்மார்க் வியாபாரம் மட்டுமே ஐநூறு கோடிக்கு மேல. கடவுளையே ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. மூலவரை பாக்குறதுக்கு முப்பது மணி நேரம் நின்னு கடவுளை வணங்கிட்டு போயிருக்காங்க. ராமரை செருப்பால் அடிச்சோம், ராமரை ஒழிச்சோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ராமன் கோயிலை கட்டி முடிச்சுட்டாங்க. சமூக நீதியை காத்தோம் அப்படின்னு சொன்னீங்க. தொண்ணூறு மார்க் எடுத்தவன் நடு ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். வெறும் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தவன் ஏசி ரூம்ல உட்கார்ந்து ஆண்ட்ராய்டு போன்ல செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கான். யார் எந்த சமூக நீதியை காத்தாங்கன்னு தெரியல. ஆக மொத்தத்துல புடுங்கினது எல்லாமே தேவையில்லாத ஆணி. தமிழ்நாட்டுக்காக தன்னையே தியாகம் பண்ண சங்கரலிங்கனார மறக்கடிக்க வச்சுட்டு புலித்தேவர், வேலுநாச்சியார், அழகு முத்துக்கோன், பசும்பொன்னையா, காமராஜர் ஐயா இந்த மாதிரியான பல தியாகிகளை ஜாதி தலைவரா மாத்திட்டு அவங்களுடைய வரலாற மறக்கடிக்க முயற்சி பண்ணிட்டு ஒண்ணுமே செய்யாத ஒரு ஒழுக்கம் கெட்ட ஒருத்தரை தலைவனாக்கி வச்சிருக்கீங்களே, வெட்கக்கேடா இருக்கு. அவர் ஜாதியை ஒழிச்சாரு, இவர் ஜாதியை ஒழிச்சாரு அப்படின்னு சொன்னீங்களே, அரசாங்க பதிவேட்டுல நானூத்தி எண்பது ஜாதி இருக்கு அப்படின்னு காட்டுது. யாரு எந்த ஜாதியை ஒழிச்சாங்கன்னே தெரியல. ஆயிரம் தென்னை மரத்தை வெட்டி கள்ளுக்கடையை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னீங்களே, இந்த வருஷம் பொங்கலுக்கு டாஸ்மார்க் வியாபாரம் மட்டுமே ஐநூறு கோடிக்கு மேல. கடவுளையே ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. மூலவரை பாக்குறதுக்கு முப்பது மணி நேரம் நின்னு கடவுளை வணங்கிட்டு போயிருக்காங்க. ராமரை செருப்பால் அடிச்சோம், ராமரை ஒழிச்சோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ராமன் கோயிலை கட்டி முடிச்சுட்டாங்க. சமூக நீதியை காத்தோம் அப்படின்னு சொன்னீங்க. தொண்ணூறு மார்க் எடுத்தவன் நடு ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். வெறும் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தவன் ஏசி ரூம்ல உட்கார்ந்து ஆண்ட்ராய்டு போன்ல செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கான். யார் எந்த சமூக நீதியை காத்தாங்கன்னு தெரியல. ஆக மொத்தத்துல புடுங்கினது எல்லாமே தேவையில்லாத ஆணி. தமிழ்நாட்டுக்காக தன்னையே தியாகம் பண்ண சங்கரலிங்கனார மறக்கடிக்க வச்சுட்டு புலித்தேவர், வேலுநாச்சியார், அழகு முத்துக்கோன், பசும்பொன்னையா, காமராஜர் ஐயா இந்த மாதிரியான பல தியாகிகளை ஜாதி தலைவரா மாத்திட்டு அவங்களுடைய வரலாற மறக்கடிக்க முயற்சி பண்ணிட்டு ஒண்ணுமே செய்யாத ஒரு ஒழுக்கம் கெட்ட ஒருத்தரை தலைவனாக்கி வச்சிருக்கீங்களே, வெட்கக்கேடா இருக்கு.